நம்ம ஊர் ரியல் எஸ்டேட் நேயர்கள் வணக்கம். இன்றைக்கி நம்ம பார்க்குற இடம் எங்கேன்னு பார்த்தீங்கன்னா சேலம் ஏற்காடுங்க. ஏற்காட்டிலேயே மிக ஒரு அற்புதமான இடம், மூணு அப்ரூவ்டு உள்ள ஒரே ஒரு இடங்க. D T C P, RERA, hill station அப்ரூவ்டோட சூப்பராக நமக்கு ஒரு கொடுத்துருக்குறாங்க. எல்லாமே பார்த்தீங்கன்னா இங்கே நமக்கு நாற்பது அடி ரோடு, முப்பது அடி ரோடு, இந்த மாதிரி உள்ள ஒரு சூப்பரான ஒரு இடம். அதை ஒரு அதை விட ஒரு முக்கியமான விஷயம் என்னென்னு பார்த்தீங்கன்னா சூப்பரான ஒரு தண்ணி வசதி உள்ள இடங்க. ரெண்டாவது லேக்லேருந்து கரெக்டாக ஒரு நானூறு மீட்ரு தொலைவில், நம்ம லேக்லேருந்து லேக் ஒட்டினாப்புல அண்ணா பூங்காவுக்கு பின்னாடி அமைஞ்சிருக்கிற இந்த இடம்தாங்க. நம்ம லேக்லேருந்து நடந்தே வந்துடலாம். ஒரு அற்புதமான வியூ பாயிண்டில் இருக்க D T C P, RERA, hill station approved, மூணு அப்ரூவ்டு உள்ள ஒரே ஒரு இடம் ஏற்காட்டில் இது மட்டும்தாங்க. எல்லாமே ஆயிரத்தி ஐநூறு சதுரடி, அதிக பிளாட் இல்லைங்க. எல்லாமே ஒரு ஒம்பது ஏக்கரில் போட்டது எல்லாம் முடிஞ்சிச்சு. இன்னும் நம்மக்கிட்ட இருக்கிற கைவசம்னு பார்த்தீங்கன்னா ஒரு நாலுலேருந்து அஞ்சு பிளாட் மட்டும்தான் இருக்குது. மீதி எல்லாமே முடிஞ்சிருச்சுங்க. இந்த இடம் உங்களுக்கு வேணும் அப்படின்னா இந்த ஸ்க்ரீனில் உள்ள நம்பருக்கு கால் பண்ணுங்கள். நாங்கள் உங்களுக்கு சிறந்த முறையில் பண்ணித்தரோம். நம்ம சைட்டில் எல்லா ரிசார்ட்லாம் வந்திருக்கா அப்படின்னு கேட்டிங்கன்னா சூப்பரான ரிசார்ட்லாம் வந்திருக்கு. வேலையும் ஆகிட்டுருக்கு. எல்லாம் ரோடு பாயிண்ட்டுங்க. பக்கோடா பாயிண்ட்டு போகிற வழியில் அண்ணா பூங்காவிலேருந்து பக்கோடா பாயிண்ட் ரோடு திரும்பினீங்கன்னா ஜஸ்ட் ஒரு நானூறு மீட்டரில் இந்த சைட்டுக்கு வந்துடலாங்க. சூப்பரான ஒரு இடம், மிஸ் பண்ணிடாதீங்க. எண்பது பர்சன்ட் தொண்ணூறு பர்சன்ட் நம்ம பேங்க் லோன் வசதி இருக்குது. இந்த இடம் இந்த மாதிரி இன்னுமே அப்ரூவ்டு பிளாட் இனிமேல் ஏற்காட்டில் கிடைக்குமா என்னென்னு தெரியாது. பட்டு ஆனால் இதை மிஸ் பண்ணிடாதீங்க. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இந்த பத் இந்த இடத்த பற்றின தகவல் உங்களுக்கு வேறு என்ன வேணும்னா இந்த ஸ்க்ரீனில் உள்ள நம்பருக்கு கால் பண்ணுங்கள். நாங்கள் உங்களுக்கு சிறந்த முறையில் பண்ணித்தரோம். இல்லை வேறு என்ன ஏற்காட்டில் உங்களுக்கு இடம் வேணும், இல்லை உங்கள் இடம் விற்று கொடுக்கணும் அப்படின்னாலும் நீங்கள் கால் பண்ணலாம். Okay, thank you.